வணக்க நண்பர்களே, நாம் அந்த பதிவில் மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் மந்திர வழிபாடு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த மந்திர வழிபாடு யாரெல்லாம் செய்யலாம், எதுக்காக செய்கிறது, இந்த மந்திரத்துடைய தன்மைகளை என்ன, இதனால் என்ன நம்மளுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய பதிவு. இந்த ஆஞ்சநேயர், நரசிம்மர், கருடர், வராகர், ஹயக்கிரவர் 5 முகங்களும் சேர்ந்த ஒரு அமைப்பே பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு. இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு திசைகள் உண்டு, ஒவ்வொரு குணாதிசயங்களும் உண்டு, ஒவ்வொரு நற்பலன்களும் நமக்கு உண்டு. ஆஞ்சநேய வழிபாடுலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு. இப்போ இந்த வழிபாடு நம்ம 3 வகையாக பிரித்து செய்யலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரம் ஒரு முறை செய்யக்கூடியது ஒரு வழிபாட்டு முறை, 5 நாள் மட்டும் செய்யக்கூடியது ஒரு வழிபாட்டு முறை, அல்லது மந்திர சக்தியை ஏற்படுத்திக்கணும், மந்திரத்தை சித்தி பண்ணிக்கணும் அப்படின்னா 48 நாள் மண்டல கணக்கில் செய்கிறது. இல்லை தினசரி கூட நம்ம செய்யலாம், தவறில்லை, தினசரி கூட செஞ்சு வரலாம். இப்படி இதை பிரித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்தாற்போல் இந்த வழிபாடுகளை நாம் செய்யலாம். அப்படி என்ன அந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டினால நம்மளுக்கு நடக்கும் இந்த மந்திரத்தினால அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனபயம் நீங்கும், தைரியம் ஏற்படும், கிரக தோஷமோ கிரக தடைகளோ எதுவாக இருந்தாலும் தீரும், விஷக்கடி விஷக்காய்ச்சல் அப்படிங்கிறதெல்லாம் சரியாயிடும், தீராத நோய்கள் கூட தீரும், எதிரிகள் எதிர்ப்புகள் விலகும், கல்வி கலைகளில் ஆர்வம் உண்டாகும், விபத்து ஆபத்துகளிலிருந்து நம்மளுக்கு பாதுகாப்பை தரும், கடன் நீங்கி ஐஸ்வர்யம் உண்டாகும், கொடிய மிருகத்திலிருந்து பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், பேய் பிசாசு பில்லி சூனியம் செய்வனை ஏவல் இதெல்லாம் நம்மளுக்கு விலகி ஓடி போயிடும், நல்ல ஒரு ஞானம் உண்டாகும், சிறந்த ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு. எவ்வளோ நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கிது பற்றியில், அந்த அளவுக்கு பெரும் ஆற்றல்களை நமக்கு தரும். இந்த வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை மந்திர சக்தியாக நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா 48 நாள் தினசரி 1008 உரு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் மந்திரம் பெரிய மந்திரம். அல்லது தினசரி நாங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினசரி 5 முறை சொன்னால் போதும். காலையில் குளிச்சுட்டு ஆஞ்சநேயரோட உருவப்படத்தை பார்த்தோ வழிபாடு நம்ம செய்யலாம் தாராளமாக. இல்லையா ஒரு 5 முகம் கொண்ட குத்து விளக்கு ஏற்றி வச்சு அதில் நெய் தீபம் விட்டு 5 திரி போட்டு ஆஞ்சநேயரை மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை ஒரு 5 முறை தினசரி 5 முறை சொல்லி வரலாம்.
அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா வாரம் ஒரு முறை 108 உரு கொடுக்கலாம். சனிக்கிழமை நாளில் காலை பொழுதுலையோ மாலை பொழுதுலையோ என்ன பண்ணுறோன்னா இதே முறைப்படி ஒரு 5 முகம் கொண்ட தீபத்தை ஏற்றி வச்சு நெய் போட்டு தீபத்தி அதே மாதிரி ஒரு 108 உரு வாரம் வாரம். இதனால் நம்மளுக்கு நான் இப்போ சொல்லக்கூடிய நன்மைகள் அத்தனையுமே நிச்சயமாக நடக்கும். நல்ல ஒரு மன வலிமை, நல்ல ஒரு தைரியம் ஏற்படும். எதையும் சாதிக்கிற அளவுக்கு ஒரு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் நம்மளுக்குள்ளே ஏற்படுத்தி கொடுக்கும். அது நிச்சயமாக அது நடக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடுனாலே எல்லாருக்கும் தெரியும். பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்கணும். இது வந்து இந்த ஒரு நாள் செய்கிறோன்னா அன்றைய பொழுதுக்கு நம்ம அதை கடைப்பிடிக்கிறது நல்லது. இல்லை அந்த மந்திர சக்தி பண்ணணும்னா அந்த மந்திர சக்தி பண்ணக்கூடிய அந்த 48 நாட்களும் நாம் இதை கடைபிடிச்சி ஆகணும். இப்போ இந்த சுவாமிக்கு என்ன நிவேதன பொருளாக படைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழம், திராட்சை, கற்கண்டு, இளநீர். இதில் ஏதாச்சும் ஒன்றோ ரெண்டோ நம்மளால் முடிஞ்சதை சுவாமிக்கு நம்ம நிவேதனமாக படைத்து இந்த வழிபாடை நம்ம செய்ய தொடங்கலாம். இன்றைய கிழமையில் தொடங்கணும்னு பார்க்குறீங்கன்னா அமாவாசை நாள்லேருந்து தொடங்கி நம்ம வழிபாடு செய்யலாம். அல்லது மூல நட்சத்திர நாள் அன்னைக்கு நம்ம வழிபாடு தொடங்கலாம். இல்லைன்னா பிரதி சனிக்கிழமை நாட்கள் இந்த நாளில் வழிபாடை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நான் மந்திரம் சொல்கிறேன் பார்த்துக்கிடுங்க. ஒன்று ஒன்றும், ஏன்னா மந்திரம் லென்த்தாக இருக்கிறதுனால ஒவ்வொரு மந்திரமாக அப்படி சொல்கிறேன். இந்த ஐந்தும் சேர்ந்தது பஞ்சமுக ஆஞ்சநேய மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே ருத்ராவதாராய பஞ்சவதனாய பூர்வமுகே மகாருத்ராய சகல சத்ரு சம்காரணாய ஸ்ரீ ராமதூதாய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே ருத்ராவதாராய பஞ்சவதனாய தட்சிணாமுகே கராளவதனாய நரசிம்காய சகலபூதம் பிரேத நிதனாய ஸ்ரீராமதூதாய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே ருத்ராவதாராய பஞ்சவதனாய பஸ்மமுக கருடாய சர்வவிக்ன நிவாரணாய ஸ்ரீராமதூதாய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே ருத்ராவதாராய பஞ்சவதனாய உத்தரமுகே ஆதிவாராகாய சகல சம்பத் பிரதாய ஸ்ரீராமதூதாய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே ருத்ராவதாராய பஞ்சவதனாய ஊர்தவமுகே ஹயக்ரீவாய சகல ஜன வசீகரணாய ஸ்ரீராமதூதாய ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை தினசரி கூட நாம் குளிச்சுட்டு சுவாமி படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இல்லை ஆஞ்சநேய வழிபாடு, ஆஞ்சநேயரோட உருவப்படம் நீங்கள் பூஜை அறையில் வைக்கலை அப்படின்னா நான் சொன்னது போல் 5 முகம் கொண்ட குத்து விளக்கேற்றி அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நெய் தீபம் போட்டு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த நிவேதன பொருள் நான் ஏற்கனவே கொடுத்துருப்பேன். தொடர்ச்சியாக இதை நாம் செய்து வர்றதுனால சகல விஷயங்களும் நம்மளுக்கு நடக்கும். எல்லா வகையிலும் நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். எல்லாத்தையும் அந்த பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமியே நம்மளுக்கு நடத்தி வைப்பார். வேறு எதுவும் உங்களுக்கு இந்த பதிவில் ஒரு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தாராளமாக கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.